இவ்வளோ பள்ளத்தில் வேஸ்ட்டு.
இன்னொரு மணி நேரத்தில் போயிடுங்க. கீழே இறக்கு இறங்கிட்டு இருக்குது கரிமலை மோட்லேருந்து. இன்னொரு மணி நேரத்தில் அப்புறம் கீழே போயிருங்க.
சாமி சாமி கொம்பு பாட்டு கால் மேலே போட்டுற போகிறேன்.
அப்போ இது இவ்வளோ கீழே இருக்குது அப்படின்னா இந்த அளவுக்கு மேலே ஏறணுமா?
ம் நடு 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 நடு.
ஏதாவது குடிக்கணும்னு பார்த்தேன்.
இது இறங்கினா இன்னொரு மேடு ஏறணும். அதனால கீழே தண்ணிக்கெல்லாம் அப்படி
ம்.
இறங்கிட்டு நீங்கள் இறங்கிருக்கீங்க. ஆள் சாமி பாதம் கொஞ்சம் சாமி போட்டு போட்டு போட்டு.
ஐயோ, போனே நான் இந்த பக்கம் நீங்க
ആണ് ഞാൻ ഇവിടെ പിടിക്കാണ്ട് മുന്നിൽ നടന്നാലും മതി.
இப்ப என்னமோ டைலாக் விட்டீங்க.
காலில் அடிபட்டு
ആ അങ്ങനെ ഇത്തിരി മുന്നിൽ ഇങ്ങനെ നടന്നാലും മതി.
இதுக்குதான் இந்த
അപ്പോൾ
பைய பையறேன் பையறேன்
இப்ப என்னமோ இழுத்துட்டு போயிருவீங்க.
വഴിന്ന് പറഞ്ഞോട്ടാ.
டைலாக்லாம் விட்டுருங்க. நீங்க மட்டும் நான் இழுத்துருவேன்.
பைய.
മെല്ലെ മെല്ലെ
பாப்பா பாப்பா பைய.
இது அந்த சைடு
ம் ரைட், அப்படியே வந்து
മെല്ലെ മെല്ലെ.
தம்பி பையப்பா.
ஸ்ட்ரெயிட்டா போகுது கீழே. கம்பால என்ன ஊதிக்கிட்டு கீழே வர பிடிக்கணும். இறங்கும் போது வேகமா இறங்கிடுறோம்.
அவ்வளோதான், இதே மாதிரி தான் அதுதான்.
ஏன்னா இறங்கும் போது வேகமா இறங்கிடுறோம், ஏறும் போது கஷ்டமா இருக்கு.
ம் ம்
ഞാൻ വിളിച്ചില്ലേ ഒരു കടക്കാരനെ? ആ, അവിടെ മുമ്പ്
லியோ படம் பார்த்துட்டீங்களா?
ம்
ഒരാലൊക്കെ ഉണ്ടായിരുന്നു.
லியோ
ம்
ആലിൻ്റെ അവിടെ ഞങ്ങളിങ്ങനെ തപ്പി തപ്പി നടക്കും.
பார்த்துட்டீங்களா?
എൻ്റെ പുറകെ
கொமெண்ட் டவுன்லோட் பண்ணி பார்த்துடலாம்.
ഞങ്ങൾ തിരിച്ചു പോയില്ല.
நான் பார்த்துட்டேன்.
ഞാൻ ഇതിലൊന്ന് മുമ്പിലോട്ട് നട.
ஒன்றும் அங்கே ஒரு தொழில் செய்வாங்க, கேட்ட அந்த சரக்கு தொழில்.
പിന്നെ തിരിച്ച് രണ്ടാ ഇറങ്ങിപ്പോയി.
ம்
അത് രണ്ടു മൂന്ന് പേര് ചോദിച്ചു, എന്ത് പറ്റി എന്ത് പറ്റി.
அது வந்து பழி கொடுத்து தான் செய்வாங்க.
ம்
அது ஆடு அது வந்து மனுஷனே வந்துச்சு. ஒரு ஜாதகத்தை பார்த்து ரெண்டு பேர்த்தும் ஒரே மாதிரி இருக்குது, இல்லை யாரோ ஒருத்தங்க செத்துடணும், யாரை சாவடிச்சிடணும்
ம் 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 குச்சி இப்போ தான் சொன்னேன், சாய்க்காதான்னு.
சரி ஆ அப்படி சொல்லுவாங்களா?
இப்படி இப்படி வைக்கிறேன்னு வச்சுக்கோ, அவ திருப்பி இப்படி தான், அவ்வளோதான், இப்படி தான்.
ம் ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் அந்த பொ அந்த பொண்ணை கொல்லலான்னு சொல்லிடுவாங்க. லியோவுக்கு வந்து பிடிக்காது விஜய்க்கு.
ம் ம்
அவன் வந்து திட்டுவான், கட்டி போட்டிருப்பாங்க ரெண்டு பேர்த்தையும்.
ம் அப்புறம்
அவனுக்கு பெரிய டைலாக் சொல்லுவாங்க. அந்த யூடியூப்பில் பார்த்துருக்கீங்களா?
என்னது
யூடியூப்பில் பார்த்துருக்கீங்களா?
படம்?
இதுவும் நம்ம தொழிலுக்காக தான் அப்படின்னு ஒருத்தன் கத்துவான்.
ஆமாம்.
விஜய் வந்து அவன் என்ன என்ன ஒரு பாதி அப்படின்னு சொல்லுவான்ல, தூர் துப்பிட்டு,
ம் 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 ம்
அது அதுதான் அவர் சொல்கிறதுக்கப்புறம்
பிளடி ஸ்வீட்டுண்ணா.
பிளடி ஸ்வீட் அது வந்து அதுக்கு மட்டும் ட்ரைலருக்கு மட்டும் போடுவாங்க அப்படி.
ம்
அது வந்து சாக்லேட் சாப்பிடும் போது தான் வரும்.
ம்
அதுக்கப்புறம் அவன் சித்தப்பா கிட்ட பேசும்போது வரும்.
ம்
கடைசி
அந்த படத்தில் என்ன தான் கதை?
நான் அவன் கெட்டவனாக இருப்பானா விஜய், லியோன்னு ஒரு பேரில்
ம் ம்
அந்த சரக்கு தொழில் பண்ணிகிட்டு இருப்பான்.
ம்
அதுக்கப்புறம் நல்லவனாக மாறிடுவான் தங்கச்சி கொன்னதுனால.
ம்
இவனையும் கொல்ல ட்ரை பண்ணியிருப்பாங்க சண்டைக்கு வந்ததுனால.
ம் ம்
அதனால கொல்ல வருவான்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்திபன் ஒரு பேரில் நல்லவனாக இருப்பான்.
ம்
அவனுக்கு ரெண்டு பொண்ணுங்க, ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க ஒரு வீட்டில்.
யார் விஜயா?
விஜய் கூட.
ம்
அவன் வந்து ஒரு காஃபி ஷாப் வச்சுருப்பான்.
ம்
ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன நடக்கும்னா, விஜய் காட்டுவாங்க, அவன் ஜாலியாக விளாண்டுருப்பான் பார்த்திபன் பேரில்.
ம் ம் ம்
விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு ஒரு இவன் தெரியுமா, டான்ஸரு, பயங்கரமாக டான்ஸரு சாண்டி.
ஆமாம், சாண்டி.
சாண்டி வந்து இதில் வந்து சைக்கோ கெட்டவன், அவனை கொன்றுவான் விஜய் பார்த்திபனாக இருக்கும்போதே.
சோப்பா. ம் ஓ, அதில் தான் அந்த பிளாக் காஃபி பிளாக் காஃபி அப்படின்ட்டு வேணா.
அது ஸ்டார்டிங்கே அதுதான், ஃபைட்டிங் அதுதான். ஆ ஆ chocolate coffee, black coffee
ஆ, chocolate coffee. ஆ
அதில் தான் அப்படி சொல்லிட்டு இருப்பான்.
ம்
அப்புறம் விஜய் வந்து இன்னொன்று வேலையும் பார்ப்பான்.
ம்
அதெல்லாம் அந்த ப பறவைக்கு ஏதாச்சும் விலங்குக்கு ஏதாச்சும் ஆபத்தாயிருச்சுன்னு போ இதாகும்ல அந்த மாதிரி.
ஃபஸ்ட்டுக்கா?
ஆ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் போகுமா, அப்போ வந்து அவன் அவன் பையன் வந்து ஸ்கூலுக்கு கூட போயிருப்பான் விஜய்.
ம் ம்
அப்போ வந்து ஹைனா வந்துடும்,
ம்
ஹைனா அடக்குவானா.
ம் அப்படியாப்பா, ஐநா விவாவா?
அப்புறம் ஆ அப்புறம் ஒரு இடத்துல போய் ஸ்கூலு ஸ்கூல் கிரவுண்டில் எல்லா பக்கமும் மேலே தள்ளி விட்டு அந்த மயக்கூசி இருக்குல்ல, அது சுட முடியுமான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ஆமாம். ம்
அது ஒர்க் ஆகல. அதுக்கப்புறம் அந்த அவனோட பையன் வந்து ஜாலி பிளேயரு.
ம் ம்
அதில் வந்து அதில் வந்து கட்டி ஒரு ஷூலேஸ் வச்சு கட்டிட்டு அந்த மயக்கூசி எடுத்து சொறி வச்சு விட்டுருவாங்க.
ம் ம் ம்.